வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முருகனோட அருளால் நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். தமிழ்லைன் பார்த்துட்டு தான் எல்லோரும் வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. ஆமாங்க, ஒரு ரூபா கூட செலவே இல்லாமல் 3 மாதத்தில் எனக்கு வந்து இவ்வளோ முடி வந்து வளர்ந்துருக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ முடி வளர்ந்துருக்குன்னு 3 மாதத்தில். 3 மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நிறையா முடி வந்து கொட்டிருச்சு. தீபாவளி டைம்லலாம் முழிச்சு வேலை பார்க்குறது, நைட்டு சரியாக தூங்காமல், சாப்பிடாம, தண்ணி குடிக்காமல், இந்த மாதிரிலாம் நம்ம வேலை பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு வந்து முடி தாங்க நம்மளுக்கு வந்து கொட்டும். அதே மாதிரி எனக்கும் வந்து நிறைய டைம் வந்து முடி வந்து கொட்டியிருக்குது. ஆனாலும் நான் வந்து கவலைப்பட மாட்டேன். எப்படி திரும்ப வந்து வளர்த்தரலாம் அப்படின்ற ஒரு தைரியம்தான். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப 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 சிம்பிள். நம்ம அரிசி கழுவுற தண்ணி இருக்குதுல்ல, அந்த அரிசி கழுவுற தண்ணியை வந்து அரை டம்ளர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சாப்பாடு வடித்து ஆக்குறவங்களா இருந்தால் அந்த சாப்பாடு வடிக்கிற கஞ்சி, வடித்த கஞ்சி, அதை வந்து ஒரு அரை டம்ளர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரு டம்ளர். அந்த ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு டம்ளரில் நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, சீயக்காய், அரப்பு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை எப்பயும் போல யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி கூட நல்லா போட்டு கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த ஷாம்பை பிசைஞ்சு விட்டுட்டு தலையிலெல்லாம் அப்ளை பண்ண வேணாம். ஏன்னா அப்படின்னா குளிர்காலம், வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம், எனக்கெல்லாம் சுத்தமாக சேராது. தலையில் வந்து ரொம்ப நேரம் வந்து இந்த மாதிரி எதையாவது அப்ளை பண்ணோம் அப்படின்னா உடனே எனக்கு வந்து தும்மலாக வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் குளிக்க போகிறப்ப எடுத்துகிட்டு போய் இந்த மிக்சிங்கை நல்லா தலையில் தேய்ச்சி குளிச்சிருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். இது ரெண்டு பொருளும் நீங்கள் வடித்த கஞ்சியும் அரிசி கழுவுன தண்ணி, இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் ஷாம்பு கூட மிக்ஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள்லேயே முடி எவ்வளோ கொட்டுனாலும் அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஒரு வாரத்தில் நல்லாவே உங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆயிரும். இப்போ வந்து எல்லாருமே வந்து குக்கரில் வேறு ஆக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. குக்கரில் ஆக்குறவங்களாம் கண்டிப்பாக நினைப்பீங்க, அப்போ நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, வடித்த கஞ்சியை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு அரிசி கழுவுற அந்த தண்ணியை மட்டும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து ஷாம்பை நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா கையில் வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு குளிக்க போகிறப்போ அதை தேய்ச்சி நல்லா குளிச்சிருங்க. தலைக்கு சுடு தண்ணியில் குளிக்காமல் பச்சை தண்ணியில் தலைக்கு குளிச்சுக்கோங்க. அது வந்து இன்னும் ரொம்ப வேகமாக நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ வடித்த கஞ்சியும் அரிசி கழுவுன தண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தலைக்கு வந்து தேய்க்கிறப்போ ஒரு வாரத்துலேயே நீங்கள் நல்லா கண்கூட ரிசல்ட் வந்து பார்க்கலாம். அரிசி கழுவுன தண்ணி மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் நல்லா சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரத்தில் அப்படிங்கிறது அது வந்து ஒரு 2 வாரம் எடுத்துக்கரலாம். ஒரு 3 மாதம் விடாமல் இதை வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து முடி வளரும். உண்மைங்க, பொய் இல்லை.
நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக ரிசல்ட்டு கிடச்சிருக்கு எனக்கு. இதே மாதிரி ஒரு டைமில் நான் நிறைய டைம் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ முடி அப்படின்னு. Super result. 1000, 2000, 3000 அப்படிலாம் நம்ம எதுவுமே செலவு பண்ண வேணாம். Super result. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகும். முடியினால் யார் யாரெல்லாம் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.